அத்தியாயம் 3. கோவிலில் பார்த்த பெண்ணை எங்கே தேடுவது என்று நண்பர்கள் இருவரும் ஆலோசித்துக் கொண்டிருந்தனர். ஒரு வழியும் கிட்டாததால் பின் சித்ரேஷ் வாசலில் நிழலாடுவதை பார்த்து, சரிடா மாப்ள, நம்ம இதை பத்தி அப்புறம் பேசலாம், இப்போ நான் வரேன் என்று விடை பெற்று வாசலை நோக்கி சென்றான். வாசலை தாண்டியவன் கரத்தை ஒரு கரம் பற்றி இழுத்தது. அங்கு பற்றிய கரத்தை கார்ஷெட்டில் தான் சென்று விட்டது. ஏ லூசு, கூப்பிட்டா வரப்போறேன், இப்படி இழுத்துட்டு வர என்று கேட்க கிருஷ்ணபிரியா அவனை முறைத்தபடி நின்றிருந்தாள். அனந்தின் தங்கை கிருஷ்ணபிரியாவைத்தான் அவன் காதலிக்கிறான். அவளும் அவனை காதலித்து இருக்கிறாள். ஆனால் அண்ணனுடன் அவன் சுற்றுவதால் தன் காதலை சொல்ல அவளுக்கு சமயம் வாய்க்கவில்லை. அண்ணன் ஒரு மாதம் வேலை விஷயமாக வெளிநாடு சென்றுவிட அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு காதலை அவனிடம் சொன்னவள் அவன் தயக்கத்தை போக்கி தன்னவன் ஆக்கிக் கொண்டாள். ரகசியமாக இருக்கிறது அவர்கள் காதல் சந்திப்புகள். அவன் பாண்டிச்சேரியில் தண்ணி அடித்து விட்டு வந்ததை கேட்டவள் அவனை திட்டுவதற்குத்தான் இழுத்து கொண்டு தனியிடம் வந்தாள். நேத்தடிச்ச சரக்கு போதை தெளிஞ்சுதோ இல்லையோ, அதான் விழாம கையை பிடிச்சு கூட்டிட்டு வரேன் என்று நக்கலாக கூறினாள். சித்ரேஷ் அவளை முறைத்து பார்த்தான். அப்ப நீ என் கையே இல்ல, உங்க அண்ணன் கையை தான் பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போயிருக்கணும். உனக்கு பிடிக்காதுன்னு சொன்ன அப்புறம் நான் அதை விட்டுட்டேன்னு சொன்னேன்ல, அப்ப நீ என்னை நம்பல அப்படித்தானே? கோபமாக பேசிவிட்டு அவளுக்கு முதுகை காட்டி திரும்பி நின்று கொண்டான். அவளோ அவனை சுற்றி கொண்டு வந்து அவன் முகம் பார்த்தாள். ஹே சாரி சித்து, பிளீஸ் கோச்சுக்காத என்று அவள் கெஞ்ச அவனோ மிஞ்சினான். நீயே வச்சுக்க உன் சாரியை. என் செல்லம் இல்ல, என் பட்டு இல்ல இல்ல போடி. சித்து தெரியாம பேசிட்டேன் பிளீஸ். போடி, சும்மா மனுஷனை கோவப்படுத்திக்கிட்டு. நீங்க குடிக்கலன்னா உள்ள பாட்டி அவ்வளோ திட்டும் போது ஏன் வாங்கிட்டு சும்மா நின்றுட்டு இருந்தீங்க? சும்மா இருந்தா நான் குடிகாரன்னு முடிவு கட்டிடுவேன் நீ என்று சீரியவனை எவ்வாறு சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் விழித்தவள் சட்டென அவன் சட்டை காலரை பிடித்து தன்னை நோக்கி இழுத்து அவன் உதட்டில் தன் இதழ் பதித்து முத்தமிட்டாள். அவன் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. பெண்ணவள் தந்த முத்தத்திற்கு பதில் முத்தம் தந்தான் அவளவன். நீண்ட நேர முத்தத்திற்கு பின் இருவரும் விலகினர். அவளுக்கு அவன் முகம் பார்க்க முடியாமல் நாணம் தடுத்தது. அவனும் தன் பின்னந்தலையை தடவிக்கொண்டு அவளை பார்த்தான். ஆண்களின் வெட்கம் கூட அழகானதுதான். சரி, நீ எப்ப தப்பு பண்ணாலும் இதே மாதிரி சமாதானப்படுத்துவேன்னா I am happy தான் என்று அவன் கூற அவளோ மேலும் வெட்கம் கொண்டு சீ போங்க என்று சினுங்கியவள், ஆனா சித்து, அந்த அங்கிள் பாட்டிக்கு கால் பண்ணும்போது நீங்க தான் கையில பெரிய கிளாஸ் வச்சிருந்ததா சொன்னாரு. அந்த குருட்டு முண்டை போட்டு கொடுக்குற அவசரத்துல போதையில சரியா பார்க்காம சொல்லியிருக்கு. உன் அண்ணன் அளவுக்கு மீறி குடிச்சிட்டு இருந்தான், அதான் அவன் கையில இருந்து கிளாஸை பிடுங்கின. அதை பார்த்துட்டு வத்தி வச்சிருக்கு அந்த பக்கி.
யோகியனுக்கு இருட்டுல என்ன வேலைன்ற மாதிரி அந்த ஆளுக்கு அங்க என்ன வேலைன்னு உங்க பாட்டி கேட்டாங்களா? அதெல்லாம் அந்த அங்கிளுக்கு இந்நேரம் காதுல ஆபரேஷன் பண்ணிருப்பாங்க என்று சிரித்தாள். பின், ஆமா அண்ணன் ஏன் திடீர்னு குடிச்சாரு? ஏதாவது கஷ்டமா இருந்தா தானே குடிக்கும். என்னாச்சு அப்படி? சற்று தயங்கினாலும் நடந்தவற்றை அப்படியே கூறினான். அதை கேட்டு, லூசுங்களா, கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கூட தெரியாம, ஐயோ ஹலோ, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனவளா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க என்ன மேரிட்னு நெத்தியில ஸ்டிக்கரை போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க? ஸ்டிக்கர் ஒட்டி வைக்க மாட்டாங்க, ஆனா நெத்தி வக்கட்டுல குங்குமம் வைப்பாங்கல்ல. இல்லடி, அந்த பொண்ணு அப்படிலாம் எதுவும் வச்சுக்கல. சரி, ஏதோ தெரியாம பார்த்தாரு. அவங்க மேரேஜ் ஆனவங்கன்னு தெரிஞ்ச பின்னாடி அதோட விட வேண்டியது தானே. ஏன் போய் தண்ணி அடிச்சீங்க? மறுபடியும் தண்ணி அடிச்சீங்கன்னு என்னையும் சேர்த்து சொல்ற என்று அவன் கோபப்படவும், சாரி சாரி என்று அவன் கன்னம் பிடித்து கொஞ்சினாள். அதில் அவன் சற்று அமைதியானான். அவனை பார்த்தா பாவமா இருக்குடி, அவன் பாட்டுக்கு சுத்திட்டு இருந்தான். உன் பாட்டி தான் அந்த கோவில் போ இந்த கோவில் போன்னு சொல்லி அவனை மருவத்தூர் போக வச்சு இப்படி ஆக்கிட்டாங்க. நண்பனுக்காக வருந்தினான் சித்ரேஷ். தன்னவன் வருந்துவது பிடிக்காமல், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அவன் 4 நாள் ஷேவ் பண்ண சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தாடி வச்சு சுத்துவான். அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு போய் தாடி எடுத்துட்டு வரும். ஏண்டி அவன் ஒன்னும் தானே, அவன் இப்படி வருத்தப்படுறான்னு கவலையே இல்லாம இருக்கு, இதுல அவனை கலாய்க்க வர செய்யற. அவன் என் அண்ணன் தான், அதனாலதான் அவனை பத்தி எனக்கு தெரியாதா? சரிடி நான் வரேன், அங்க உன் மாமியார் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க என்று கூறிவிட்டு திரும்ப அங்கு பாட்டி இடுப்பில் கையை வைத்தபடி உரைத்து கொண்டு நின்றிருந்தார். இருவரும் பெரிதாக அதிர்ந்த மாதிரி தெரியவில்லை. அவருக்கு தங்கள் விஷயம் தெரியும் என்று அவர்கள் அறிந்துதான் இருந்தனர். மாட்டுனீங்களா? என்னடா கார் ஷெட்ல எலி கத்துற சத்தம் கேக்குதே, என்னன்னு வந்து பார்த்தா அந்த பெருச்சாளி நீங்க தானா? ஹிஹி பாட்டி, நாங்களும் எலி சத்தம் கேட்டு தான் வந்தோம் என்று சித்ரேஷ் சமாளிக்க பார்க்க பாட்டியோ நான் பார்த்துட்டேன் என்ற ஒற்றை வார்த்தையில் அவனை மடக்கினார். அது பாட்டி என்று இருவரும் விழிக்கவும், நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறது எனக்கு எப்பவோ தெரியும். நீ நல்ல பையன், உன்னை விட நல்ல பையன் என் பேத்திக்கு புருஷனா கிடைக்க மாட்டான். ஆனா இப்படி நீங்க வரம்பு மீறதெல்லாம் சரியில்லை பசங்களா. சாரி பாட்டி, வேற கல்யாணம் முடியட்டும், அப்புறம் உங்க விஷயத்த நான் வீட்டுல பேசுறேன். அது வரைக்கும் ஜாக்கிரதையா இருங்க பெரியவராய் அறிவுரை வழங்கினார். பின்னர், அது சரி, அனந்த் பத்தி இப்ப என்ன பேசிட்டு இருந்தீங்க என்று கேட்க சித்ரேஷ், ஐயோ இந்த கிழவி தெரிஞ்சு கேக்குதா தெரியாம கேட்குதான்னு தெரியலையே என்று எண்ணியவன் பதில் சொல்ல தெரியாமல் விழிக்க, பிரியாவோ நாங்களும் அண்ணன் கல்யாணம் பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் பாட்டி என்று சமாளிக்க, அவனோ அவளை அப்படியா என்பது போல பார்த்தான். அப்படியா, நல்லது. என் பேரன் கல்யாணம் முடிஞ்சாதான் உங்க கல்யாணம். நல்லா கேட்டுக்கோங்க, என் பேரன் கல்யாணம் முடிஞ்சாதான் உங்களுக்கு கல்யாணம் பண்ண விடுவேன். அப்பதான் உங்க ரூட்டும் கிளியர் ஆகும், புரியுதா என்று பாட்டி மிரட்ட இருவரும் நாலாபுறமும் தலையாட்டினர். சரி சரி, காலாகாலத்துல வீடு போய் சேருங்க. எடியே, உங்க அம்மா கேட்டா நீ பாத்ரூம் போயிருக்குன்னு சொல்லி வச்சிருக்கேன், சமாளி என்று இருவரிடமும் சொல்லிவிட்டு, இந்த முருகேஷ் தரகர் நம்பர் எது என்று தனக்குள் பேசியபடியே அங்கிருந்து சென்று விட்டார். இவங்களை நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா என்று நினைத்தபடி நின்றிருந்தனர் இருவரும். அந்த வீட்டின் முன் ஆட்டோ நின்றது. பின்னாடியே ஒரு குட்டி யானை என்று அழைக்கப்படும் லோட் ட்ரக் வந்து நின்றது. ஆட்டோவிலிருந்து இறங்கிய பவித்ரா காசை கொடுத்து ஆட்டோவை அனுப்பிவிட்டு லாரி டிரைவரிடம் பொருட்களை இறக்கி வைக்கும்படி கூறிவிட்டு வீட்டின் கம்பி கதவை திறந்து வாசலுக்கு வந்தவள் சார் என்று அழைத்தாள். வீட்டினுள் இருந்து ஒருவர் வெளியே வந்தார். அவர் சதாசிவம். வயது 60 ஆகும். இவளை பார்த்ததும் வாமா என்றவர் உள்ளே திரும்பி கோகிலா என்றார். அவர் அழைத்தவுடன் அந்த கோகிலா என்று அழைக்கப்படுபவர் வந்துவிடவில்லை. மேலும் 2-3 முறை அழைத்த பின்னரே வெளியே வந்தார். சதாசிவம் அவளிடம், நான் எத்தனை முறை கூப்பிட்டு என்னன்னு கூட குரல் கொடுக்காம ஆடி அசைஞ்சு வரதுலே தெரிஞ்சிருக்கும், அவதான் என்னோட மனைவின்னு என்று அறிமுகம் செய்து வைத்தார். மனைவியிடம், கோகி, இது பவித்ரா, நம்ம மக விஷாலி சொன்னால அவ ஃப்ரெண்டுக்கு நம்ம வீட்டு மாடி போர்ஷனை வாடகைக்கு விடணும்னு, அந்த பொண்ணு என்று அறிமுகம் செய்து வைத்தார். கோகிலா அவளை பார்த்து சிநேகமாக சிரித்தார். நல்ல நேரம் போறதுக்குள்ள நீ பாலை காய்ச்சிடு, நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன், உனக்கு சமையலறையை ஒழுங்கு பண்ணி தரேன் என்று கேளாமல் உதவிக்கரம் நீட்டினார். பவித்ரா, இருக்கட்டுங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க சாமி கும்பிட மட்டும் வாங்க என்றாள். தான் உதவி செய்ய முன்வந்து கூறியும் பவித்ரா அதை மறுக்கும் விதமாய் கூறியது கோகிலாவிற்கு வருத்தமளித்தது. அது அவர் முகத்திலேயே தெரிய பவித்ரா அவசரமாய், தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சுதான் சொன்னீங்க, ஆனா நீங்களே பாருங்க, நான் அதிகம் பொருள் எதுவுமே எடுத்துட்டு வரல, இதுக்கு எதுக்கு உங்களுக்கு சிரமம்னு தான் என்று விளக்க, பரவாயில்லம்மா, நீ போய் பாலை காய்ச்சுவதற்கு ஏற்பாடு பண்ணு, நான் வரேன் என்று கூறி அவளை மேலே அனுப்பினார். தந்தையின் வீட்டை விட்டு வெளியேற வேண்டி இருக்கும் என்று உறுதியாக தெரிந்த பின் பவித்ரா முதலில் செய்தது இருக்க இடம் தேடியதுதான். அது அவளுக்கு அவ்வளவு எளிதாக இல்லை. அவள் வீட்டு புரோக்கர் மூலமாக, ஆன்லைன் மூலமாக, தெரிந்தவர் மூலமாக எவ்வளவோ வீடுகள் பார்த்தாள். வாடகை, அட்வான்ஸ் என்று எந்த பிரச்சனையும் இல்லை. கணவனை பிரிந்து வசிக்க வீடு தேடுகிறாள் என்பது ஒன்றே அவளுக்கு வீடு வாடகைக்கு விட தடையாக இருந்தது. இறுதியில் பள்ளித்தோழி விஷாலியிடம் போனில் பேசும்போது தான் வீடு தேடுவது பற்றி கூற அவளின் சூழ்நிலை முன்பே தெரியும் ஆதலால் தன் தந்தையிடம் பேசி அவர்கள் வீட்டிலேயே வாடகைக்கு இருக்க கூறிவிட்டாள். விஷாலி சதாசிவம் கோகிலா தம்பதியினரின் ஒரே மகள். தற்பொழுது திருமணம் முடிந்து ஆஸ்திரேலியாவில் கணவனுடன் வசிக்கிறாள்.
பவித்ரா தங்கள் வீட்டில் மேல் போர்ஷனில் தங்கியிருந்தால் தனியாக வசிக்கும் அவளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், தன் பெற்றோருக்கும் ஒரு துணையாக இருக்கும் என்று அவள் எண்ணியே இந்த ஏற்பாட்டினை செய்தாள். விஷாலி தன் பெற்றோரிடம் பவித்ராவை பற்றி என்ன கூறியிருந்தாலோ தெரியவில்லை. அவர்கள் பவித்ராவின் கதையை ஏதும் தூண்டி துருவி கேட்காமல் வீட்டை வாடகைக்கு விட்டனர். பாலை காய்த்து சாமி படத்தின் முன் வைத்து கோகிலாவை விளக்கேற்ற அழைத்தாள். அவரும் விளக்கேற்றிவிட்டு பின் வீட்டை சுற்றி பார்த்தவர் அவள் தன் உதவி ஏன் வேண்டாம் என்று கூறினாள் என்று இப்போது புரிந்து கொண்டாள். சமையலறையில் பாத்திரங்கள் மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனால் தேவையானவை எல்லாமே இருந்தது. அவள் பொருட்களை அடுக்கி வைத்திருந்த நேர்த்தியை கண்டவர் தான் வந்து உதவி இருந்தால் கூட இவ்வளவு அழகாக இருந்திருக்காது என்று நினைத்து கொண்டவர் அவளை பாராட்டவும் மறக்கவில்லை. ரொம்ப நல்லா பொருட்கள் அடுக்கி வச்சிருக்கம்மா, புதுசா வரவங்க கூட ஈஸியா சமைச்சிடலாம், எது எங்க இருக்குன்னு தேடவே வேணாம் போல இருக்கு என்று கூறி பாராட்டினார். அதை கேட்டு மனம் குளிர்ந்தாள் பவித்ரா. அப்படி என்னதான் அடுக்கி அடுக்கி வச்சிருப்பியோ அடுப்பங்கரை, எப்ப பாரும் இதையே அடுக்கிட்டு இருந்தா மத்த வேலையில எவ செய்வா என்ற கொடூரமான குரல் ஒன்று காதினுள் கேட்டது. தன்னிடம் இருக்கும் தனித்தன்மையை எவரேனும் பாராட்டினால் அதில் கிடைக்கும் மனநிறைவு தனிதான். ஆனால் அது எங்கே இங்கு கிடைக்கிறது? யோசித்து ஒரு செயல் அழகாய் அறிவாய் செய்துவிட்டால் இது என்ன பிரமாதம், உன் வேலையைத்தானே செஞ்ச என்ற உதாசீனம்தான் கிடைப்பது. பவித்ராவிற்கு வீட்டினை அலங்கரிப்பதில் நல்ல ரசனை உடையவள். இன்டீரியர் டெக்கரேஷன் கோர்ஸ் கூட எடுத்து படித்திருந்தாள் பகுதி நேரமாய். ஆனால் இதுவரை அவளுக்கு தான் கற்றதை செயல்படுத்த நேர்ந்ததில்லை. ஆகையால் கோகிலாவின் பாராட்டுதல் அவள் மனம் குளிர்ந்தது. அவர்கள் தன் சொந்த வாழ்க்கையை பற்றி அதிகம் கேட்டு குடையாமல் இருப்பதே அவளுக்கு பெரும் நிம்மதியை தந்தது. சதாசிவமும் கோகிலாவும் விடை பெற்று கீழே சென்று விட்டனர். அதன்பின் அவள் அங்கு தனியாக இருந்தாள். இனி இந்த தனிமையை பழகிக் கொள்ள வேண்டும் என்று வலியோடு எண்ணிக்கொண்டாள். பொருட்களை ஏற்றி வந்த லாரி டிரைவர், அம்மா எல்லா சாமானும் இறக்கி வச்சாச்சுமா, பாக்கி பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் என்றான். அவனை பார்த்த பவித்ரா, உங்க வேலை இன்னும் முடியலண்ணா, நாம இப்ப வேற ஒரு இடத்துல இருந்து பொருட்களை எடுத்துட்டு வரணும், வாங்க என்றாள். அவள் எங்கு செல்கிறாள்?